Friends, நம்ம இன்றைக்கி பேக்கரியில் வாங்க மாதிரி நம்கீன் கறி தான் பார்க்க போகிறோம். இந்த சவுத் இண்டியன் ஸ்டைலில் மிக்சரு பெரிய ஆளுங்களுக்கு கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், முதல்ல ஒரு கப் கடலை மாவு, கிராம்ஸில் பார்த்தோன்னா நூற்றி ஐம்பது கிராம்ஸ் இருக்கும். அதே கப்பில் ஒரு கப் அரிசி மாவு, ரைஸ் ஃப்ளார். மசாலா சேர்த்துக்கோங்க. முக்கால் டேபிள் ஸ்பூன் பூண்டு paste, half spoon red chilli powder, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் சீரகம் க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் சாட் மசாலா, ஒரு ஸ்பூன் ஓமு, தேவையான அளவு உப்பு, ஹாஃப் ஸ்பூன் பெருங்காயம், இது ஒன்றரை ஸ்பூன் பட்டர். பட்டர் ரூம் டெம்பரேச்சரில் சேர்த்துக்கோங்க. ஸ்பூனில் கலந்து விட்டுட்டு கையில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பட்டர் மாவு நல்லா மிக்ஸ் ஆகணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைமில் உங்கள்கிட்ட பட்டர் இல்லைன்னா நீங்கள் நெய் கூட யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா ஆயில் சூடு பண்ணி கூட சேர்த்துக்கலாம். மாவு பிடிச்சி பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் நம்ம மாவு பர்ஃபெக்டாக இருக்குது. தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சாஃப்டாக டவ் ரெடி பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் நீங்கள் முதல் தடவை செஞ்சால் கூட இந்த மாதிரி நம்கீன் மிக்சர் பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கு கூட அவ்வளோவே நல்லா இருக்கும். நீங்கள் வரும் மாதம் ஸ்டோர் பண்ணி கூட சாப்பிட்லாம். பாருங்கள், மாவு ரெடியாக இருக்குது. எதுவுமே ரெஸ்ட்டுக்கு தேவையில்லைங்க. கையில் கொஞ்சம் ஆயிலு, நெய் இல்லைன்னா பட்டர் எடுத்து நம்ம முறுக்கு மேக்கரில் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு மாவு போடுங்க. நான் இன்றைக்கி இந்த ஷேப் போடுறேன். இந்த கிறிஸ்பியான நம்கீன் மிக்சரில் உப்பு கரெக்டாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மாவு போட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குது, செய்கிறதுக்கு கூட அவ்வளோவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் சூடு ஆகிட்டு பிறகு மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக வரும். சும்மா செக் பண்ணி பார்த்தேன், நல்லா சூடாகிட்டு இருக்குது. மீடியம் வச்சு இந்த மாதிரி முறுக்கு மேக்கரில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் நல்லா வந்துடும். சும்மா ஃபியூ செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். மேலே வந்தால் ஃப்ளிப் பண்ணி விடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாவு வச்சு நம்ம இன்றைக்கி ரெண்டு டைப்லேயே காரி நம்கின் செய்ய போகிறோம். சும்மா கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணால் இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆயிரும். பபுள்ஸ் கொஞ்சம் கூட இல்லைங்க, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாதி மாவுலே இதே ஷேப் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த பூண்டு மிக்சருக்காக இந்த மாதிரி ஷேப் கரெக்டாக இருக்கும். இப்போது ரெண்டாவது ஷேப் பாருங்கள், ரிப்பன் ஷேப்பு. நம்ம மிக்சர் நம்கீனில் இந்த ஷேப் போட்டு மிக்ஸ் பண்ணால் பார்க்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் நேரத்தில் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. இப்போது ஆயிலேருந்து வெளியே எடுத்துட்டு இதே டைம் சும்மா ஐம்பது கிராம் கடலக்காய் கொட்டை நல்லா ஃப்ரை பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும் பாருங்கள், அவ்வளோதான். இப்போது கொஞ்சம் கடலை, இது ரோஸ்ட் சனா தால் கொஞ்சம் போட்டு ஃபியூ செகண்ட் கலந்து விடுங்க. அப்புறமா ஆயிலேருந்து வெளியே எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டு கருவேப்பிள்ளை. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடையில் வாங்குறதோட வீட்டில் ரெடி பண்ணால் குவான்டிட்டி அதிகமாக கிடைக்கும். மாவுல பூண்டு போட்டு கலந்து இருக்கும். சாப்பிட்டோன்னா அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு மட்டும் இல்லைங்க, ஓமு கூட போட்டிருக்கோம். அந்த வாசனம் சேம் பேக்கரியில் வாங்க மாதிரி இருக்கும். எல்லாமே இந்த மாதிரி வடிச்சிட்டு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இது ரிப்பன் முறுக்கு. கடலக்காய், கடலை, கருவேப்பிள்ளை, பூண்டு. பூண்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டு ரெட் சில்லி பவுடர் போட்டு கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், ஈஸியான சவுத் இண்டியன் ஸ்டைலில் நம்கீன் மிக்சர் ரெடியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சோன்னா please like and share, subscribe to my channel. Thanks for வாட்சிங்.